ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், ரிக் யஜுஸ் ஸாமம் என்கிற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. எல்லா ஜனங்களும் ஒன்று சேர்ந்து ஏகமனசாக இணைந்து ஆலோசனை பண்ணட்டும். எல்லோருக்கும் ஒரே லட்சியமாக இருக்கட்டும். எல்லா ஹிருதயங்களும் அன்போடு ஒன்று சேரட்டும். இப்படி ஏகோபித்த வண்ணத்தோடு எல்லோரும் ஆனந்தமாக இருக்கட்டும் என்று ரிக்வேதம் முடிகிறது. யஜ் வழிபடுவது என்ற தாதுவிலிருந்து யஜுஸ் யக்ஞம் என்ற இரண்டும் வந்திருக்கின்றன. ரிக் என்றாலே எப்படி ஸ்தோத்திரம் என்று அர்த்தமோ அதே மாதிரி யஜுஸ் என்றாலே யக்ஞ சம்பந்தமான வழிபாட்டு காரியக்கிரமத்தை விவரிப்பது என்று அர்த்தமாகிறது. இதற்கேற்றாற்போல் ரிக்வேதத்திலுள்ள ஸ்துதி ரூபமான மந்திரங்களை யக்ஞம் என்கிற காரியத்தில் பொருத்தி கொடுப்பதே, அதாவது பிராக்டிக்கல் அப்ளிகேஷன், யஜுர்வேதத்தின் முக்கியமான லட்சியமாக இருக்கிறது. ரிக்வேதத்தில் உள்ள பல மந்திரங்கள் இதில் கூறப்படுகின்றன. அதோடு கூட உரைநடையில் யக்ஞம் முதலான வேத கர்மானுஷ்டானங்களை சொல்கிறது. வாயால் ஸ்தோத்திரம் செய்ய ரிக்வேதம் உபகரிக்கிறது. காரியத்தில் வழிபாடு பண்ண யஜுர்வேதம் முக்கியமாக உபகாரம் செய்கிறது. ஒவ்வொரு வேதத்திலும் பல சாகைகள் இருக்கிற மாதிரி மட்டுமில்லாமல் யஜுஸ்வேதம் தனக்குள்ளேயே நிரம்ப மாறுபாடுகள் உள்ள இரண்டு தனி வேதங்களாகவே பிரிந்திருக்கிறது. இந்த பிரிவுகளுக்கு சுக்ல யஜுர்வேதம், கிருஷ்ண யஜுர்வேதம் என்று பெயர். சுக்லம் என்றால் வெளுப்பு, கிருஷ்ணம் என்றால் கருப்பு. சுக்ல யஜுர்வேத சம்ஹிதைக்கு வாஜசனேயி சம்ஹிதா என்றும் பெயருண்டு. வாஜசனி என்பது சூரியனுடைய பெயர். சூரியனிடமிருந்தே யாக்ஞவல்கிய ரிஷி இந்த சம்ஹிதையை உபசேதிக்கப்பெற்று லோகத்துக்கு கொண்டு வந்ததால் இதுக்கு வாஜசனேயி சம்ஹிதா என்று பெயர் ஏற்பட்டது. இதை பற்றிய ஒரு பெரிய கதை உண்டு. சுருக்கமாக சொன்னால், யாக்ஞவல்கியருக்கு முன்னால் யஜுர்வேதம் ஒன்றாகத்தான் லோகத்துக்கு வெளிவந்திருந்தது.
அந்த யஜுர்வேதத்தை வைசம்பாயனரிடமிருந்து யாக்ஞவல்கியர் கற்றுக்கொண்டார். அப்புறம் வைசம்பாயனருக்கும் யாக்ஞவல்கியருக்கும் மனஸ்தாபம் உண்டான போது குருவானவர் சிஷ்யரிடம் நான் கற்றுக் கொடுத்ததெல்லாம் திருப்பி கக்கிவிடு என்றாராம். அவர் சொல்வது நியாயம்தான் என்று அப்படியே யாக்ஞவல்கியர் கக்கிவிட்டு சூரியனை குருவாக ஏற்றுக்கொண்டு சரணாகதி செய்தார். அனந்தமான வேதங்களில் அதுவரை லோகத்துக்கு வராதிருந்த இன்னொரு வித யஜுர்வேதத்தை சூரிய பகவான் அவருக்கு உபதேசித்தார். அது வாஜசநேயி என்றும் சுக்ல யஜுர்வேதம் என்றும் பேர் அடைந்தது. இது சுக்லம் என்பதால் ஏற்கனவே வைசம்பாயனர் உபதேசித்தது இதற்கு மாறாக கிருஷ்ண யஜுர்வேதம் என்று பெயர் பெற்றது. கிருஷ்ண யஜுர்வேதத்தில் சம்ஹிதை பிராமணம் என்று முழுக்க தனித்தனியாக பிரிக்காமல் சம்ஹிதா மந்திரங்களுக்கு அங்கங்கேயே பிராமண பாகங்களை சேர்த்திருக்கிறது. கலந்து போனதை கிருஷ்ண என்று சொல்வது வழக்கம் ஆதலாலேயே இந்த வேதத்திற்கு அப்படி பெயர் வந்ததாகவும், கலக்காமல் தனித்தனியே ஸ்வச்சமாய் இருப்பதை சுக்லம் என்று சொல்லும் வழக்கப்படி மற்றது அந்த பெயர் பெற்றதாகவும் சொல்கிறார்கள். அத்தனை தேவதைகளுக்குமான ஸ்தோத்திரமயமாக இருப்பது ரிக்வேதத்தின் பெருமை. அதோடு சமூக வாழ்க்கை முறைகளையும் அதுவே நன்றாக எடுத்துச் சொல்கிறது என்று அறிஞர்கள் கொண்டாடுகிறார்கள். உதாரணமாக சூரியனுடைய புத்திரியின் கல்யாணத்தை பற்றி அது சொல்லியிருப்பதை அனுசரித்துதான் விவாகச் சடங்கே உருவாகி இருக்கிறது. புரூரவிஸ் ஊர்வசி சம்வாதம் போன்ற பல நாடக விசேஷமுள்ள பகுதிகளும் ரிக்வேதத்தில் உண்டு. பிற்காலத்தில் காளிதாசாதிகள் இவற்றை விஸ்தரித்து எழுதியிருக்கிறார்கள். உஷஸ் விடியற்காலையின் அதிதேவதை பற்றிய வர்ணனை போன்ற ரிக்வேத பகுதிகளை மிக உத்தமமான கவிதை என்று ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். வேதங்களில் முதலாவதாக ரிக்வேதத்தை வைத்ததாலேயே அதற்கு ஒரு ஏற்றம் இருக்கத்தானே வேண்டும். யஜுர்வேதத்தில் உள்ள கர்மா, சாமவேதத்தில் பண்ணப்பட வேண்டிய சாமகானம் இவற்றிற்கும் தாய் சரக்கு ரிக்வேத ரிக்குகள்தான். கர்மயோகத்தை நன்றாக அமைத்து கொடுத்திருப்பது யஜுர்வேதத்தின் பெருமை. தர்சபூர்ணமாசம், சோமயாகம், வாஜபேயம், ராஜசூயம், அஸ்வமேதம் முதலான அநேக யஜ்ஞங்களைப் பற்றியும் பலவிதமான சத்திர யாகங்களைப் பற்றியும் விரிவாக நமக்கு தெரிவிப்பது கிருஷ்ண யஜுஸில் உள்ள தைத்திரிய சம்ஹிதை தான். அதோடு கூட ரிக்வேதத்தில் இல்லாத சில உயர்ந்த ஸ்தோத்திரபூர்வமான மந்திரங்களும் இதில்தான் வருகின்றன.
உதாரணமாக இப்போது பெரும்பாலும் வழக்கில் சொல்லப்படும் ஸ்ரீருத்ரம் யஜுர்வேதத்திலிருந்து தான் எடுத்தது. ரிக்வேதத்திலும் பஞ்சருத்ரம் என்று 5 சுக்தங்களை எடுத்திருந்தாலும் இன்று ஸ்ரீருத்ரம் என்ற மாத்திரத்தில் யஜுர்வேதத்தில் வருவதைத்தான் குறிப்பிடுவதாய் இருக்கிறது. இதனால்தான் பரம சாம்பவரான அப்பைய தீட்சிதர் தாம் யஜுர்வேதத்தில் பிறக்காமல் போனதற்காக விசனப்படுகிறார். அவர் சாமவேதி. இன்றைக்கு அதிகம் பேர் அனுசரிப்பது யஜுர்வேதத்தை தான். யஜுர்வேதிகள் தான் மெஜாரிட்டி. வடக்கே இருப்பவர்களில் பெரும்பாலோர் சுக்ல யஜுர்வேதிகளாகவும் தெற்கத்திக்காரர்கள் பெரும்பாலோர் கிருஷ்ண யஜுர்வேதிகளாகவும் இருக்கிறார்கள். உபாகர்மா, அதாவது ஆவணியாவட்டம் என்று கவர்மெண்டில் லீவ் விடுவதானால் கூட ரிக்வேதிகளுக்கோ சாமவேதிகளுக்கோ என்றைக்கு உபாகர்மாவோ அன்றைக்கு விடுவதில்லை. யஜுர் உபாகர்மாவுக்கு தான் லீவ் விடுகிறார்கள். யஜுர்வேதிகள் மெஜாரிட்டியாக இருப்பதாலேயே இப்படி இருக்கிறது. ரிக்வேதத்திலுள்ள புருஷ சுக்தத்திலேயே சில மாறுதல்களோடு யஜுர்வேதத்திலும் வருகிறது. இன்று புருஷ சுக்தம் என்றால் பொதுவாக யாஜுஷமானது, அதாவது யஜுர்வேதத்தில் உள்ளது தான் என்று ஆகி இருக்கிறது. அத்வைதிகள் விஷயத்திலும் யஜுர்வேதத்துக்கு ஒரு விசேஷம் இருக்கிறது. எந்த சித்தாந்தமானாலும் அதற்கு சூத்திரம், பாஷ்யம், வார்த்திகம் என்று மூன்று இருக்க வேண்டும் என்பது வித்வான்கள் சொல்வார்கள். சூத்திரம் என்பது சித்தாந்தத்தை ரத்ன சுருக்கமாக சொல்வது. பாஷ்யம் என்பது அதற்கு விரிவுரை. இந்த விரிவுரையும் சாங்கோபாங்கமாக விஸ்தரித்து விளக்குவதுதான் வார்த்திகம். அத்வைத சித்தாந்தத்தில் வார்த்திகக்காரர் என்றால் சுரேஸ்வராச்சாரியாள் என்பவரையே குறிக்கும். அவர் எந்த பாஷ்யத்துக்கு வார்த்திகம் செய்தார்? உபனிஷதுகளை சூத்திரத்தின் ஸ்தானத்தில் வைத்தால் ஆச்சாரியால் சங்கரர் அந்த உபனிஷதுகளுக்கு பாஷ்யம் பண்ணினார். பிரம்மசூத்திரம் என்பதற்கும் பாஷ்யம் செய்தார். இந்த பாஷ்யங்களை மேலும் விளக்கிய ஆச்சாரியாளின் நேர் சிஷ்யரான சுரேஸ்வரர் வார்த்திகம் எழுதினார். அப்படி எழுதும்போது ஆச்சாரியால் செய்த 10 உபனிஷ பாஷ்யங்களையும் எடுத்துக்கொள்ளாமல் அவற்றில் 2 மட்டுமே எடுத்துக்கொண்டு அவற்றுக்கு வார்த்திகம் எழுதினார். அந்த 2 தைத்திரிய உபனிஷதும் பிருகதாரண்ய உபனிஷதும் ஆகும். இவற்றில் தைத்திரியம் கிருஷ்ண யஜுசை சேர்ந்தது, பிருகதாரண்யகம் சுக்ல யஜுசை சேர்ந்தது. ஆக இரண்டுமே யஜுர்வேதம்தான். தசோபனிஷதுகள் என்கிற முக்கியமான 10 உபனிஷதுகளில் முதலாவதான ஈசாவாஸ்யம், முடிவான பிருகதாரண்யகம் இரண்டுமே சுக்ல யஜுர்வேதத்தில் உள்ளவையே என்பதும் இந்த வேதத்துக்கு ஒரு பெருமை. இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியாக சாம அதர்வண வேதங்களை பற்றி நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.